Hi friends, welcome to village lifestyle. வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இன்றைக்கி நம்ம சந்தைக்கு போகிறோம். நானும் அண்ணியும் தான் சந்தைக்கு போகிறோம். சந்தைக்கு போய்ட்டு சூப்பர் மார்க்கெட்டில் மளிகை ஜாமான் கொஞ்சம் வாங்க போகிறோம். அந்த வீடியோ தான் பார்க்க போகிறோம். நம்ம வில்லேஜில் சந்தை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சந்தைக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வாரம் வாரம் வருவோம் ஃபஸ்ட்லாம். இப்போ வந்து 2-3 வாரத்துக்கு ஒரு தடவை வர்றதுனால ஃபஸ்ட்டு வாரம் ஒரு டைம் வரோம் அப்படின்னா அந்த வாரத்துக்கான காய் வந்து கம்மியாக வாங்கிட்டு போவோம். இப்போ கொஞ்சம் அதிகமாக வாங்கிட்டு போனோம்னா 2-3 சந்தைக்கு வர்றது கிடையாது. இப்போ 2 சந்தை 3 சந்தை விட்டு விட்டு இப்படி தான் வருவோம். ஆனால் இன்றைக்கி வந்து சந்தையில் கூட்டம் இல்லை. ஏன்னா நம்ம போனது மதிய டைமில் போயிருந்தோம். வெயில் அதிகமாக இருக்கிறதுனால சந்தையில் கூட்டமே இல்லை பாருங்கள். அண்ணி வந்து காலிஃப்ளவர் பாப்பா ஊர்லேருந்து வந்திருக்காங்கங்கிறதுனால காலிஃப்ளவர் தான் வாங்கிட்டு இருந்தாங்க. இந்த காலிஃப்ளவர் வந்து ஒன்று எடுத்தால் 30 ரூபாயா, ரெண்டாக எடுத்தால் 50 ரூபான்னு சொன்னாங்க. நாங்கள் 4 காலிஃப்ளவர் வாங்கினோம். காய் ரேட்டு எல்லாமே வந்து விலை கம்மியாக தான் இருந்தது. இந்த சோளம் பாருங்கள், இந்தாண்ட இருக்குது இனிப்பு பாப்கார்னா. அது வந்து 4 5 100 ரூபாயாம். இது வந்து 5 50 ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வந்து அண்ணி வந்து இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா கொடுங்க, நாங்கள் 2 பேரும் ஆளுக்கு 3 எடுத்துப்போம் அப்படின்னு சொல்லி ஒன்று எப்படியோ வாங்கிட்டாங்க. வாங்கி ஆளுக்கு 3 தான் எடுத்துக்கிட்டோம். நிறைய இடத்துல எங்கள் அண்ணி கூட சந்தைக்கு போனால் காசு வந்து அவங்க தான் கொடுப்பாங்க, நம்ம கொடுத்தாலும் வாங்க மாட்டாங்க. இருந்தாலும் ஷேர் பண்ணி தான் வாங்குவோம். காய் விலை எல்லாமே ரேட் இந்த தடவை கம்மியாக தான் இருந்துச்சு. 10 ரூபா தட்டு, 20 ரூபா தட்டு இந்த மாதிரி தான் இருந்தது. காய் வாங்கிட்டு அடுத்து டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் தான் வருவோம். நாங்கள் எப்பயுமே இங்கே தாங்க ஜாமான் வாங்குவோம். ராதா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் இது வடலூரில் இருக்குது. பொருள் எல்லாமே வந்து தரமாக இருக்கும். ரேட் பார்க்குறத விட பொருள் வந்து தரமாக இருக்கும்.
இங்கே இருக்கிற பொருள் எல்லாமே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட் குவாலிட்டியாக தான் இருக்குமே. பருப்பு ஐட்டம், மாவு ஐட்டம் எல்லாமே.
நம்ம போகக்குள்ளே நல்ல வெய்ய, சரியான வேர்வைங்க. வெயிலும் அதிகமாக இருந்துச்சு. அப்புறம் அண்ணி தான் ஜாமான் வாங்கிட்டு இருந்தாங்க. நமக்கு மல்லிகை ஜாமான்லாம் இருக்குது. அண்ணி கூட தான் போயிருந்தேன். நம்ம வாங்கினது என்னென்னு பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விம் லிக்விட், பாத்திரம் தேய்க்கிற ஜாமான் லிக்விட் மட்டும்தான் வாங்கியிருந்தோம். மீதியெல்லாம் அண்ணி வந்து சாமி வருதுங்கிறதுனால அவங்க வந்து வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிட்டு இருந்தாங்க. பச்சரிசி, வெல்லம், பொங்கல் வைக்க, மாவாளுக்கு போட அப்படின்னு சொல்லி அவங்க தான் வாங்கிட்டு இருந்தாங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். எப்பயுமே மளிகை பொருளை பார்த்திங்கன்னா ரேட்டை பார்க்குறத விட பொருள் தரமாக இருக்கா அப்படின்னு தான் சொல்லி பார்க்கணும்.
முக்கியமாக நாட்டு மருந்து பொருள் கூட இங்கே இருக்கும்.
நம்ம வந்து கீழே தேவையான பொருள்லாம் எடுத்துகிட்டு அடுத்து மாடிக்கு தாங்க போயிருந்தோம். இங்கே வந்து இல்லாத பொருளே கிடையாது. வீட்டுக்கு தேவையான கிச்சன் ஐட்டமாக இருந்தாலும் சரி, மளிகை பொருளாக இருந்தாலும் சரி, அனைத்துமே ஒரே இடமா அங்கே கிடைக்கும் பாருங்கள். பிளாஸ்டிக் பாப்பாவுக்கு வந்து சோப் டப்பா தான் வாங்கியிருந்தாங்க. அதே வந்து எது எடுக்கணும்னு கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. அப்புறம் லாஸ்ட்டாக வந்து ஒரு சோப் டப்பா எடுத்துக்கிட்டாங்க.
இப்போ இதிலே பாடம் என்ன கற்றுக்கிட்டோம் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, சந்தைக்கு போனால் சந்தைக்கு போய் சந்தை ஜாமான் மட்டும்தான் வாங்கிட்டு வரணும். இப்போ மளிகை ஜாமான் வாங்க போகிறோன்னா கடைக்கு போய் மளிகை ஜாமான் மட்டும்தாங்க வாங்கணும். ரெண்டையும் வாங்கிட்டு எடுத்துகிட்டு வரதுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அப்புறம் நம்ம வீட்டுக்கு வந்தாச்சு. பாருங்கள், நம்ம வீட்டை வந்து 3 வாரம் ஆயிடுச்சு சந்தைக்கு போய். காய் எதுவுமே இல்லை. எல்லா டப்பாவுமே வந்து நம்ம கழுவி காய வச்சு வச்சுட்டோம். ஒரு வாரத்துக்கு முன்னாடியே காய வச்சு வச்சுட்டோம். வெங்காயம் தக்காளி மட்டும் இருந்து அதை மட்டும் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா பிள்ளைங்க அதிகமாக குழம்பு வந்து வீட்டில் இருக்கக்குள்ள குழம்பு வச்சா கொடுத்தா சாப்பிடுவாங்க. ஸ்கூல் போகிறதுனால அந்த கிண்டுற சாப்பாடு இப்படி தான் வந்து அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்க. நிறையா காய் பார்த்துக்கிட்டிங்கன்னா வாங்கி நான் அண்ணி ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கிட்டோம். 10 ரூபா தட்டுலாம் வச்சு இப்போ ஒரு 2 வருஷமாக தான் ஆகும். ஆனால் இன்றைக்கி வந்து 10 ரூபா தட்டு இந்த கத்திரிக்காயெலாம் 10 ரூபாய்க்கு தாங்க வாங்கினேன். அதேமாரி இந்த புடலங்காய் இருக்குது பாருங்கள், அது வந்து 20 ரூபாய்க்கு வாங்கி நான் 4 அண்ணி 4 எடுத்துக்கிட்டோம். வெங்காயம் கிலோ பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 ரூபா தான். வெங்காயம் நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் சரி போனதுக்காக 1 கிலோ மட்டும் வெங்காயம் வாங்கிக்கிட்டு வந்தேன். இந்த கோஸுமே வந்து 10 ரூபா தான். இதெல்லாம் வந்து மற்ற டைமில் பார்த்திங்கன்னா 20 ரூபா விற்கும். இந்த டைம் என்னன்னு தெரியல, சந்தையில் காய் எல்லாமே ரேட் வந்து கம்மி தான். அடுத்து பாகக்காய் பாருங்கள், வாங்கிட்டு வர்றதுக்காட்டியுமே அந்த பாகக்காய் வந்து பழுத்துருச்சு. சோளம் வாங்கினோம் பாருங்கள், ஆளுக்கு 3 சோளம் எடுத்துக்கிட்டோம். உருளைக்கிழங்கு 1 கிலோ 30 ரூபா சொல்லியிருந்தாங்க. நாங்கள் 1 கிலோ வாங்கி ஆளுக்கு பாதியாக எடுத்துக்கிட்டோம் நானும் அண்ணியும். இஞ்சி 10 ரூபா, வெண்டைக்காய் 10 ரூபா, எல்லாமே அதிகமாக 10 ரூபான்னு தான் வாங்கினோம். மாங்காய் ஆனால் 20 ரூபாய்க்கு வாங்கியிருந்தோம். தக்காளி நம்மக்கிட்ட இருக்கிறதுனால நம்ம வந்து தக்காளி வந்து 1 கிலோ தான் வாங்கியிருந்தோம். 1 கிலோ 30 ரூபான்னு சொல்லி நல்லா தக்காளி வந்து நல்லா தான் இருந்துச்சு. நம்ம ஏற்கனவே வாங்கி வச்சதுலேயே பூண்டுலாம் இருந்துச்சு, பூண்டு வாங்கலை. இந்த விம் லிக்விடு தாங்க நம்ம மளிகை ஸ்டோரில் வாங்கினது. எல்லாமே காலியாக தான் இருக்குது. இப்போ சுத்தம் பண்ணி தான் வச்சுருக்கோம். பழைய வெங்காயத்துலேயே கொஞ்சம் வெங்காயம் வந்து வேஸ்ட் ஆன மாதிரி ஆயிடுச்சு. அதெல்லாம் தனியாக க்ளீன் பண்ணி வச்சுருந்தோம். நம்ம ஒன்று விட்டு ஒரு வாரம் போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிட்டிங்கன்னா அப்போ வந்து தேவைக்கு மட்டும் வாங்கிட்டு வரோம். இப்போ நம்ம ஒரு டைம் இப்போ அதிகமாக வாங்கிட்டு வந்து வச்சோன்னா 2-3 வாரத்துக்கு சந்தைக்கு பக்கமே போக மாட்டோம். தக்காளிலாம் பாருங்கள், அதில் ஏற்கனவே ஒரு 3 வாரத்துக்கு முன்னாடி வாங்கின தக்காளியில் பாதி வந்து வீணாக போயிடுச்சு. ஆனால் இந்த இடம் நம்ம வந்து 1 கிலோ தக்காளி தான் வாங்கிட்டு வந்தோம். நல்லா கல் மாதிரி இருந்துச்சு தக்காளி, நல்லா தான் இருந்தது. எல்லாத்தையும் ஒன்றா கூட்டி தனித்தனியாக பிரித்து வச்சு அதுக்கப்புறம் தான் நம்ம பாக்ஸில் வச்சு ஃப்ரிட்ஜில் வைப்போம். அப்புறம் வந்து பழம் வாங்கிட்டு வந்தோம். வெய்ய நாளுங்கிறதுனால பழம் வாங்கினோம். மிச்சர் ஐட்டம்லாம் எதுவுமே வாங்கலை, பழம் கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி அங்கேருந்து எடுத்துகிட்டு வரக்குள்ள ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. வீட்டுக்கு வர்றதுக்காட்டியுமே வாடி போயிடுச்சு. ஏன்னா அந்த அளவுக்கு வெய்ய, சரியான வெய்யங்க. நாங்கள் இப்போ மளிகை ஜாமானும் வாங்கிட்டோம். ஒரு வண்டி தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். மளிகை ஜாமான் வாங்கிட்டு காயும் வாங்கிட்டு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இந்த வெங்காயம் தான் பாருங்கள், இது போன டைம் நம்ம வாங்கிட்டு வந்த வெங்காயம். அதில் பாதி வெங்காயம் வீணாக போயிடுச்சு, பாதி தான் தெரிச்சு, அதை மட்டும் எடுத்துக்கிட்டோம். இந்த தக்காளி தான் இந்த டைம் நம்ம வாங்கினது. நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்தது தக்காளி, எதுவுமே ஒன்று கூட வேஸ்ட்டாகவே இல்லை. இவ்வளோ தாங்க நம்ம சந்தையில் வாங்கின காய்கறி. வீடு இந்த டைம் நம்ம ஊர் சந்தையில் காய் எல்லாமே ரொம்ப விலை கம்மியாக தான் விற்றுச்சு. உங்கள் ஊர் சந்தையில் காயெல்லாம் எவ்வளோ விற்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.